சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே குற்றம் சாட்டுகிறப்போ அதுக்கு எதிர் திசையில் இருக்கிறவர்கள் இவர் வந்து ரவுடி, கட்ட பஞ்சாயத்து செய்கிறவர், அதனால கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவு அப்படின்ற மாதிரியான ஒரு டிஸ்கஷனை இந்த பக்கம் வந்து எடுத்து வைக்கிறாங்க.
அவர் பஞ்சாயத்துன்னு சொல்கிறானுங்களே, கேடு கட்டவனுங்க, கேடு கட்டவன். இவர் பஞ்சாயத்து பண்ணார், சொத்து சேர்த்தார், அதனால விட்டான். கத்தி எடுத்தவன் கத்தியால சாகும். அப்போ அறிவு கொடுத்தாரு, அறிவுக்காக பேசியிருக்காரு, பௌத்தத்தை முழுமையாக உள்வாங்கி எந்த நேரமும் அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசியிருக்கிறாரு. அவர் எங்கு பஞ்சாயத்து செய்தார், யாரோட பஞ்சாயத்து செய்தார், அவர் என்ன பயன்பட்டார், இது இந்த மாதிரி யாராவது நிரூபிக்க முடியுமா? இவங்களுக்கும் இவங்களுக்கும்
நான் இப்போ நான் பெரம்பூர்லேயே பிறந்து வளர்ந்தேன், எனக்கு நல்லாவே தெரியும் அவர் கட்ட பஞ்சாயத்து தான் செய்வார்.
ம் யா சொல்லுவான். எந்த கிரிமினலுக்காவது கைத்துப்பாக்கி லைசன்ஸ் காவல்துறை வழங்குமா? இந்த குற்றவாளின்னு கைது பண்ணியிருக்கிறவர் ஒருத்தவர் வந்து ஆவடி நாசரோட ஒரு புகைப்படத்தை பார்த்தேன். மண்ணின் மைந்தரை எப்படி குடிசையில் இருந்த மக்களை அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி இப்படி அனாதைகள் ஆக்கப்பட்டதோ ஒரு அதுபோல இங்கே சென்னையில் வச்சுட்டா ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய ஒரு தலைவரை தலைவரை இங்கே போகிறவங்க வரவங்களாம் பார்ப்பான்ல. அப்போ அங்கே பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு உணர்வு பூர்வமான ஒரு எண்ணம் வரும்ல, ஐயோ நமக்காக போராடிய, நமக்காக வாதாடிய, நமக்காக துணை நின்ற ஒரு அண்ணனை இப்படி படுகொலை செய்து விட்டார்கள்னு பார்க்கும்போதும் ஒவ்வொரு பறையர்களுக்கும் இரு எண்ணம் வருமா வராதா? அந்த சாலை ஓரத்தில் போகும் பொழுது அவர் அன்பு சகோதரர் அங்கே அடக்கத்தை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம், அந்த உணர்ச்சி தோன்றுமா தோன்றாதா?
நிச்சயமாக தோன்றும்.
தோன்றுவதை தடுப்பது தான் இந்த திராவிட மாடலுடைய எண்ணம். அதுக்கு தான் திட்டமிட்டே நாடு கடத்தப்பட்ட மாதிரி என் சகோதரனை இங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழர் சேனை கட்சியின் நிறுவன தலைவர் எருமலை ராமச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், armstrong அவர்களுடைய கொடூர மரணம், கொலை தான் அது, ஒரு படும் பயங்கரமான கொலை. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு அப்புறமா இந்த டிஸ்கஷன் வந்து எப்படி மாறுதுன்னா, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே குற்றம் சாட்டுகிறப்போ அதுக்கு எதிர் திசையில் இருக்கிறவர்கள் இவர் வந்து ரவுடி, கட்ட பஞ்சாயத்து செய்கிறவர், அதனால் கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவு அப்படின்ற மாதிரியான ஒரு டிஸ்கஷனை இந்த பக்கம் வந்து எடுத்து வைக்கிறாங்க. அதை பல்வேறு டிவி சேனலுமே அதை ஒளிபரப்புகிறாங்க. எப்படி சார் பார்க்குறீங்க இதை?
இல்லை, இது இவர்களெல்லாம் ஒரு பட்டியல் சமூக தலைவர் மீது அவதூறு பரப்பி அந்த படுகொலையை நியாயப்படுத்த முயற்சிக்கிறார். இது கொலை, படுகொலை, கொலையில் இல்லை படுகொலை, ஒரு பெரும் பாதக செயல். திரு சென்னை ஆணையாளர் ஐயா சந்தீப் ராய் ரத்தோ அவர்கள் தெல்ல தெளிவாக ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார். இவர்களுடைய கேள்விகளுக்கு மறைந்த அன்பு சகோதரர் armstrong மீது எந்த ஒரு கிரிமினல் வழக்கும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. இது இந்த ஊடகத்துக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாது தெரியல. எதை பார்த்துட்டு வந்து இவங்களுக்கு ஒரு எண்ணம் ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டார். ரெண்டாவது, எந்த கிரிமினலுக்காவது கைத்துப்பாக்கி லைசன்ஸ் காவல்துறை வழங்குமா?
வாய்ப்பே கிடையாது.
இல்லை. நல்லவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, கிரிமினல் வழக்கு இல்லாதவர்களுக்கு தான் கைத்துப்பாக்கி வழங்கப்படும், வாங்க முடியும். அப்படித்தான் மறைந்த அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வாங்கி இருக்கிறார்கள். இது இந்த ஊடகத்துக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? இன்னொன்று, அவர் எங்கு பஞ்சாயத்து செய்தார், யாரோட பஞ்சாயத்து செய்தார், அவர் என்ன பயன்பட்டார், இது இந்த மாதிரி யாராவது நிரூபிக்க முடியுமா? இவங்களுக்கும் இவங்களுக்கும்
நான் இப்போ நான் பெரம்பூர்லேயே பிறந்து வளர்ந்தேன், எனக்கு நல்லாவே தெரியும் அவர் கட்ட பஞ்சாயத்து தான் செய்வார்.
ம் யா சொல்லுவான். ஏன் சொல்கிறான் அப்படின்னா, வேற ஆள் செய்கிறதெல்லாம் அவரு அங்கே ஒரு நீங்கள் உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். அந்த காலத்தில் ஆரிய சங்கரன் காலத்தில் இருந்து ஒரு ஒரு போர் வீரன். இன்றைக்கு இருக்கிற நிறைய தலைவர்களுக்கு அவர் வீடு தான் அடைக்கலாமா. திருட்டு ரயில் ஏறி வந்தவங்களுக்கு கூட அந்த வீடு தான் அடைக்கலாமா. ஆரிய சங்கரன் என்கின்ற ஒரு பறையர் வீட்டில் தான் அடைக்கலம் இருந்துச்சு. அவருடைய மரணம் ஒரு கேள்விக்குறியா இன்றைக்கு வரைக்கும் அது என்ன நடந்துச்சுன்னே தெரியாத ஒரு புதிராக இருக்கும். அதுபோல அன்பு சகோதரர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொல்லுவதற்கு, படுகொலை செய்வதற்கு இந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இயற்கையா இருக்கு. இது பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு ஒரு உளவுத்துறை இங்கே எங்குமே எனக்கு தெரிந்தவரை, நான் பழகியவரை, உச்ச அதிகாரி, உச்ச உளவுத்துறை அதிகாரி கூட நான் நேரடி தொடர்பில் இருந்திருக்கிறேன். ஒரு செயல் நடப்பதற்கு முன்பே உளவுத்துறை இங்கே நுண் பிரிவுன்ற I S இருக்காங்கல்ல, சென்னை நகருக்கு இருக்காங்க. ஒரு சம்பவம் நடப்பதற்கு முன்னே அவங்க கமிஷனருக்கு போயிடும் அந்த செய்தி, நாளும் போகும் போகும். ஒரு காலத்தில் ஒரு ஐஎஸ்ஸை பார்த்து ஒரு காவல் நிலையமாக அச்சப்படும். ஏன்னா அவர்கள் செய்கின்ற அந்த தவறான நடவடிக்கைகள் ஒரு இந்த காவல் நிலையத்தில் ஆய்வாளரோ இல்லை யாராவது எந்த செஞ்சாலும் இவங்க அரசுக்கு சொல்லிடுவாங்கன்னு ஒரு அச்சம் இருந்துச்சு. அந்த உளவுத்துறை இன்று இல்லை என்பது எனக்கு தெரியும்.
ம்.
எனக்கு நேரடியாக தெரியும்.
என்ன பிரச்சனை சார்?
என்னன்னா, அவர்கள் அவர்கள் செய்கின்ற எல்லாத்துக்கும் இவர்களும் உடந்தையாக போனார்கள். காவல் நிலையத்தில் வந்து ஒரு ஒரு ஆய்வாளர் ஒரு ஆய்வாளர் அவர் ஒரு ஐஎஸ்ல இருக்கிற ஒரு சாதாரண பிசியை பார்த்து பயப்படுவார் பயப்படுவார் ஒரு ஏன்னா தகவல் மேலே போயிடும்னு ஒரு அச்சம் இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இருந்தால் இப்போ இருக்கிற ஒரு சிலர் உளவுத்துறையில் இருக்கிறவங்க தெரிஞ்சும் அவர்களோடு இவர்களும் கலந்து விட்டார்கள். அப்போனா காவல்துறையை சாராதவர்களை, நேர்மையானவர்களை எனக்கு தெரிஞ்சு இப்போ இப்போ புதுசாக தான் நீங்கள் உளவுத்துறையை உருவாக்கணும். அப்படித்தான் உருவாக்கணும் போல இருக்குது.
ம்.
நீங்கள் காவல்துறையிலேருந்து ஒரு பிரிவு எடுக்கணும்.
ஆனால் கமிஷனர் என்ன சொல்கிறாருன்னா, முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, முன்னாள் கமிஷனர் நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அவரை வந்து மாற்றிட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உளவுத்துறையிலேருந்து எந்த எச்சரிக்கையுமே வரல அப்படின்னு சொல்கிறாரு சார்.
அதுதான் நான் சொல்கிறேன்.
ம்.
தகவல் தெரிஞ்சே திட்டமிட்டு ஒரு பட்டியல் சமூக தலைவரை இவங்க இவங்க தீர்த்து கட்டுவதற்கு இப்போ குற்றம் செய்தால் மட்டும் இல்லை, குற்றத்தை தூண்டுவதற்கும் குற்றத்திற்கு உடந்தையாக இருப்பவரும் குற்றமா இல்லையா?
இப்போது தன்னுடைய உயிருக்கு வந்து த்ரெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து துப்பாக்கி லைசன்ஸோடு வாங்கி வைக்கிறாரு. இப்போ வாங்குறதுக்கு அப்புறமா அதுவுமே உங்களுக்கு தெரியும் தானே, அப்போ த்ரெட் இருக்குன்னா அவர் பிஎஸ்ஓ போகிறதோ இல்லை அவர் கண்காணிக்கிறதோ வந்து செயல்படுத்தாமல் விட்டுருக்காங்க.
ஆமாம், அப்போ காவல்துறை மேலே தானே தப்பு. காவல்துறை என்ன செஞ்சுருக்கணும்? மிரட்டல் இருக்குது, இவருக்கு வந்து உயிருக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது, முன்கூட்டியே தெரியும். அப்படி இருந்துச்சுன்னா இவங்க என்ன செஞ்சுருக்கணும்? பாதுகாப்பு போடாதது யாருடைய தப்பு? காவல்துறை மேலே தானே தப்பு. அதை போட சொல்லாத முதல்வர் அந்த காவல்துறையை தன் கையில் வச்சிருக்கிறேன்னு சொல்றாரு முதல்வர், அவர் மேலேயும் தானே இது தப்பு. உள்துறை யார் கையில் இருக்கு? முதல்வர் கையில் தானே இருக்கு. அப்போ இந்த உளவுத்துறை எச்சரிக்கை பண்ண அந்த நோட்டை முதல்வர் பார்த்தாரா பார்க்கலையா? பார்த்திருந்து கண்டும் காணாத இருந்தார் தானே. அவர் உண்மையிலேயே அதை முதல்வர் பார்த்திருந்தால் இவருக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லியிருப்பார்ல.
ஆ செத்துட்ட பிறகு அதிர்ச்சி அடைஞ்சேன்னு சொல்கிறாரு சார்.
அதிர்ச்சி அடைஞ்சேன், அடைய வேண்டியதுதான். அது உண்மையோ பொய்யோ, அவர் எப்படி அதிர்ச்சி அடைவார்? இது ஒரு கொலையா நடக்குது அதிர்ச்சி அடையிறதுக்கு.
இப்போது
இதுல என்னன்னா அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு. யாருக்கு? யாரெல்லாம் போய் பார்க்கலையோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அச்சம் இருக்கு. ஏன்னா நான் ஒரு ரெண்டு புகைப்படம் பார்த்தேன். அது உண்மையான புகைப்படமா இல்லை தயார் பண்ண புகைப்படமான்னு எனக்கு தெரியல. இந்த குற்றவாளின்னு கைது பண்ணியிருக்கிறவர் ஒருத்தவர் வந்து ஆவடி நாசரோட ஒரு புகைப்படத்தை பார்த்தேன். இன்னொருத்தவர் முதல்வரோட ஒரு ஒரு நிற்கிற மாதிரி, முதல்வர் பக்கத்தில் நிற்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை பார்த்தேன். அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. ஏன்னா தவறான செய்தி பதிவு கூடாது.
இல்லை இல்லை அவர் அந்த அருள்ன்றவர் வந்து திருநின்றவூர் பகுதியை சார்ந்தவர். அவர் திமுகவில் வழக்கறிஞர் அணியில் இருக்கிறாரு.
பார்த்தாரா இல்லையா? அப்போ அவர் கைது பண்ணியிருக்கப்பட்டிருக்காருல்ல. அப்போ இந்த இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு அந்த கொலைக்கும் என்ன கேட்டா அப்போ இது அதில் சம்பந்தப்பட்டிருக்காரு, முதல்வருக்கு வேண்டியவர், முதல்வருக்கு தெரிஞ்சவர். சரி, முதல்வர் பக்கத்தில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டவர் அவர் இருக்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? பக்கத்தில் இருக்கிற தொகுதி கொளத்தூர், இதிலெல்லாம் வந்து சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆளுமை இருக்கிறதுனால அங்க திராவிடத்தை விழுத்துரும் என்று அவர் இருந்தார். அது நல்லா தெரிஞ்சிருக்கும். அவர் பல பேச்சில் அவர் தேசிய கட்சியினுடைய தமிழக தலைவராக இருக்கலாம், ஆனால் தமிழர் ஒற்றுமையில் அவர் சரியா இருந்தார். வடக்கு மாவட்டத்தில் பறையர்களும் வன்னியர்களும் ஒன்றிணையனும் பேசியிருக்கார். அப்போ தமிழ் தேசியம் பேசியிருக்கார் இல்லையா? அப்போ மதங்களுக்கு மதங்களிலே அவர் வந்து அவர் பௌத்தம் தழுவி நேராக பௌத்தம் போனார். இருந்தாலும் எனக்கு குரு எனக்கு குரு சங்கராச்சாரின்னு சொல்லியிருக்கார் ஒரு முறை. சங்கர மடத்திலிருந்து அன்னதானம்லாம் போட்டாங்க. அப்போ மத ரீதியா இல்லை, பௌத்தம் தழுவி இருந்தாலும் அன்பு சகோதரர் armstrong அவர்கள்
ஏன் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் சங்கராச்சாரியரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொள்ள என்ன காரணம் சார்?
இல்லை இல்லை இது இங்கே சமத்துவம், இங்கே பெரும்பான்மையாக இன்றைக்கு பட்டியல் சமூகத்தில் ஒரு கோடி இந்து பறையர்கள் இருக்கிறாங்க.
ம்.
அவர் அது சாதி கட்சி இல்லை. முதல்ல பகுஜன் சமாஜ் கட்சி சாதி கட்சி, அது தேசிய தேர்தல் ஆணையத்தால் பதிவு பண்ணப்பட்ட கட்சி, மக்களுக்கான கட்சி, ஒரு சாதிக்கான கட்சி இல்லை.
பகுஜன் சமாஜ் கட்சி.
அதில் எப்படி அன்பு சகோதரர் காங்கிரஸில் வந்து செல்வ பெருந்தகை வந்து விட்டார்ன்றதுனால அது பட்டியல் சமூக கட்சின்னு சொல்ல முடியாது. அது போலத்தான் பகுஜன் சமாஜ் பார்ட்டி என்பது பொது கட்சி. அதனால
அதனால சங்கராச்சாரியர் தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார்.
பேசலாம், சொல்லலாம். இதில் என்ன இருக்கு?
எங்க சொல்லி
இருக்கு இருக்கு ஆவணம் இருக்கு, பேசியிருக்காரு, போட்டிருக்காரு.
அப்படி இல்லை. சரிங்க சார்.
நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, பொதுவாக இருந்திருக்கார், மத ரீதியாகவும் இல்லை, சாதி ரீதியாகவும் இல்லை. சாதி ரீதியாக அவர் இருந்திருந்தார்னா மரியாதைக்குரிய அன்புமணி பக்கத்தில் அவர் உட்கார மாட்டார் இல்லையா? மத ரீதியாக இருந்திருந்தார்னா இந்த மாதிரி செயலை செஞ்சிருக்க மாட்டார். அப்போ பொது ஆ அங்கே அந்த பெரம்பூரை ஒட்டி இருக்கிற பல தொகுதிகளில் திருவள்ளூர் மாவட்டம் எல்லாமே அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஒரு பலம் இருக்கு.
அப்போ என்ன சார் மோட்டிவ்?
ஏன் பலம் இருக்குன்னா, அவர் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் பலருக்கு கல்வி கொடுப்பதற்கு உதவி செஞ்சிருக்கார். இது முதல்ல பல வக்கீல்களை உருவாக்கியிருக்கார் இல்லையா? உருவாக்கியிருக்கார். அது ஆங்கில வழி க போய் கற்றுக்குங்க, டியூஷன் போங்க, இப்படி ஆலோசனை சொல்லியிருக்கார். இது மட்டுமா அப்படின்னா இல்லை, இதை தாண்டி அவர் பஞ்சாயத்துன்னு சொல்கிறானுங்களே, கேடு கட்டவனுங்க, கேடு கட்டவன். இவர் பஞ்சாயத்து பண்ணார், சொத்து சேர்த்தார், அதனால விட்டான். கத்தி எடுத்தவன் கத்தியால சாவான். அப்போ அறிவு கொடுத்தாரு, அறிவுக்காக பேசியிருக்காரு, பௌத்தத்தை முழுமையாக உள்வாங்கி எந்த நேரமும் அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசியிருக்கிறாரு, பேசியிருக்காருல்ல, கையில் எப்பயுமே பேசுவார். நீங்கள் அவர் படிக்காத தெல்ல தெளிவாக ஆழமாக அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நூலை தெளிவாக படித்தவர் அவர். வழக்கறிஞருக்கு பாதி நீங்கள் இப்படி கொடுங்க, அவர் கட்சி தலைவரே இல்லை,
அம்பேத்கர் அம்பேத்கர் முன்னாடி இந்த அயோத்திதாசர் இருந்தும் அவர் படிச்சிருக்காரு.
பேசியிருக்காரா? ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க, இப்படி பாருங்க, ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க, இது நியாயமா? என்ன கேட்டா இப்போ வெட்டுப்பட்டு வழக்கு வாங்கினவங்களுக்கு எந்த வழக்கா வழக்கறிஞராவது அதில் ஆஜராகலாமா? அவ கூடாது தானே, அவ மாட்டார்கள்னு பார் கவுன்சில்லே அதை சொல்லணும். எனக்கு என்ன கேட்டால் அப்படி சொல்லணும். யாரும்
அன்றைய இறந்த தினத்தில் மட்டும் ஸ்ட்ரைக் பண்ணாங்க ஹைகோர்ட்டில்.
அது அது பண்ணாங்க. அவருக்கு கொலை கொலையாளிகளுக்கு ஆதரவாக எந்த வழக்கறிஞரும் வரக்கூடாது. ஒரு வழக்கறிஞரை வெட்டியிருக்கீங்க, அவர் அதன் யாருமே வழக்கறிஞரே ஆஜராகாத போகணும்ல. அப்படி போனால் தானே இந்த மாதிரி குற்ற படு பாதக செயல் செய்வதற்கு மற்றவங்களுக்கு அது ஒரு பாடமாக அமையும். நான் எதிர்பார்க்குறேன் இப்படியெல்லாம் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் குறிப்பாக அடிமட்டத்தில் இருக்க பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவர்களை உருவாக்கி கல்வி அறிவுக்காகவும் இப்படி பொருளாதார உதவி செஞ்சு படிக்க வச்ச ஒரு நல்லவரை, சாதி பேதமற்ற ஒரு சமத்துவ தலைவரை சமத்துவ தலைவரை நீங்க வந்து தவற விட்டுட்டீங்களே, காவல்துறை தவற விட்டுடுச்சே. இது யார் மீது குற்றம்? தடுக்க தவறியது யார் மீது குற்றம்? காவல்துறை உளவுத்துறை மேல தானே குற்றம். தடுத்திருந்தா எதிர்காலத்துல இன்னும் எத்தனையோ இளைஞர்கள் கல்விக்கு அவர் உதவி செஞ்சிருப்பாரு இல்லையா? நீங்க இவருக்கு பஞ்சாயத்து சொல்றாங்கல்ல, திமுக காரங்க மாதிரி பிஎஸ்பியில் இருந்தவங்க எங்கேயாவது கடையில் மாமூல் கேட்டு சண்டை போட்டாங்க, அடிச்சு உடைச்சாங்கன்னு செய்தி பார்த்துருக்கீங்களா? திமுக காரங்க மாதிரி பார்த்துருக்கீங்களா?
காசு கொடுத்து தான் பிரியாணி சாப்பிடுவாங்க.
அப்புறம் இவங்க சாப்பிட்டுருக்காங்களே திமுக காரங்க, அது நியாயமா? அது நியாயப்படுத்த முடியுமா? இவ அவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு பேசுறாங்களே தொடர்ச்சியா. இதுக்கு இப்போ அன்பு சகோதரர்கள் சீமான் கூட சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? முப்பத்தி ஒரு நாள்ல நூற்றி முப்பத்தி மூணு கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது என்ன நகரம்? இது கொலை நகரமா? கொலை நாடா?
இப்போ
இது கொலைகள் செய்வதற்கு நாடா? கசாப்பு கடை, கசாப்பு கடையில் ஆடு மாடை வெட்டுறான், கோழியை வெட்டுறான். இந்த மாநிலத்தில் மனுஷன் நல்லா வெட்டிட்டு இருக்கிறான். எந்த ஒரு அச்சமும் ஒரு ஒரு பயமும் காவல்துறை பத்தி பயந்தானா? கத்தி எடுத்துக்கிட்டு ரோட்ல வெட்டுவானா? போவானா? இங்க அன்பு சகோதரர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர் பிறந்த மண்ணிலே வெட்டுறாங்க. எப்படி முடியுது? எப்படி முடியுது?
இப்போ அரசு சட்ட ஒழுங்கு வந்து இதை கைவிட்டாங்கன்னு தான் சொல்லணும், கோட்டை விட்டாங்க.
கோட்டை விட்டுட்டாங்க மட்டும் இல்லை, தார்மீக பொறுப்பேற்று இந்த கையால் ஆகாத முதல்வர் இந்நேரம் பதவி விலகி இருக்க வேண்டும். அல்லது இங்க ஆளுநர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் என்ன செஞ்சிருக்கணும்? இங்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது அந்த பிரிவை பயன்படுத்தி இந்த ஆட்சியை கலைக்கிறதுக்கு அவர் வந்து ஜனாதிபதிக்கு நேரம் சொல்லியிருக்கணுமா இல்லையா? கடிதம் கொடுத்திருக்கணுமா இல்லையா? ஏன் செய்யல? அப்போ பட்டியல் சமூகத்தில் யார் செத்தாருன்னா யாருக்கும் கவலை இல்லை. இங்க பட்டியல் சமூகத்தில் இருக்கிற குறிப்பாக பறையர்கள் அப்பாவியாக இவர்களை தூக்கி பிடிக்கிறார்கள். அப்படி இவங்க தூக்கி பிடிக்க இது இது நீங்க இது ஒரு பாடம். இவ்வளோ நாள் வந்து திமுக ஏதோ நமக்கு செஞ்சிடும், நாங்கள் தாழ்த்தப்பட்ட ஒரு சம்பந்தின்னு மறைந்த கருணாநிதி பேசினதெல்லாம் நம்பி, தமிழ் மீது அவர் பேசின விஷயங்களெல்லாம் நம்பி இவங்க ஆதரிச்சது. இன்றைக்கு தொடர்ச்சியாக பட்டியல் சமுதாயத்தை மட்டுமே குறிவச்சு இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது இவர்கள் இன்றில்லை நாளை உண்மையிலேயே பறையர்கள் பறையராக விழிப்படைவார்கள், எழுச்சி பெறுவார்கள். இங்க தலித்தும் இல்லை, தாழ்த்தப்பட்டவனும் இல்லை, நான் இந்த மண்ணை ஆண்ட மண்ணை வளமாக்கிய நானும் இந்த முதுகுடி தமிழன் ஒன்று சேருவார்.
இப்போ அடுத்த தேர்தலில் இதெல்லாம் பிரதிபலிக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா பிரதிபலிக்கும், கண்டிப்பா பிரதிபலிக்கும். நீங்க பாருங்க, இது இப்போ ஜெயிச்சிட்டோன்ற ஒரு மம்மதியில ஏங்க எங்கேயோ இருக்கிற பிஜேபியினுடைய தலைவர் நட்டா சொல்றார், பிஎஸ்பியினுடைய தேசிய தலைவர் மாயாவதி வந்து சொல்றாங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கு, சிபிஐ விசாரணை தேவைன்னு கேட்கிறார்.
செல்வ பெருந்தகை சிபிஐ விசாரணை வேணான்ட்டாரு சார்.
அதுதாங்க சொல்றாரு. என்ன அவரு ராகுல் காந்தி, திரு ராகுல் காந்தி கூட தான் அனுதா வச்சு சொல்லியிருக்காரு. இவர் இந்த காவல்துறை நீங்க இங்க இங்க இந்த சிபிஐ விசாரணைலாம் அவங்கெல்லாம் எங்கோ இந்த வர்றவங்க இல்லை. சிபிஐ விசாரணை மட்டும்தான் சரியானதா? சிபிசிஐடியெல்லாம் காவல்துறையில் இருக்கிறவங்க தான். அவங்களுக்கு இல்லை சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு சட்டம் ஒழுங்குல இருப்பாங்க, நாளைக்கு சிபிசிஐடி போவாங்க இல்லையா? காவல்துறையில் இருக்கிறவங்க தானே. அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன மாறுபாடு இருக்கு? உடை போட மாட்டாங்க, உடை போட்டிருப்பாங்க. இப்போ கள்ளச்சாராயம் காசு நேரத்தில் அங்கே மதுவிலக்கு பிரிவு காவல்துறைக்கும் அங்கே இருக்கிற சட்டம் ஒழுங்கு காவல் நிலையத்தில் இருக்கிறவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருந்துச்சு? ரெண்டும் ஒன்று தானே.
இப்போ நீங்கள் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு நீங்கள் உட்பட எல்லாருமே குற்றம் சாட்டும் போது முதல்வர் அவர்கள் இன்னைக்கு அதிரடியாக இலாக்காக்களை மாற்றியிருக்கிறார். மூன்று பேருக்கு நம்ம கமிஷனரை வந்து மாற்றிட்டாரு, அருண் வந்திருக்காரு, அப்புறம் டேவிட்சன் தேவ ஆசீர்வாதத்தை போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
அவர் இப்போ இந்த பிரச்சனையெல்லாம், அதாவது போலீஸ் வந்து கோட்டை விடலை, எந்த பிரச்சனையுமே இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியாக தான் இருக்குன்னா ஏன் இவர்களை இலாக்காவை மாற்றணுன்ற கேள்வியும் எழும்புதில்ல.
இல்லைங்க, நீங்கள் ஒரு அதிகாரியை மாற்றுவதனால் மட்டும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வராது. இது நீங்கள் இருக்கும் பொழுதே அவர்களை செயல்படுத்த பார்க்கணுமே தவிர நீங்கள் மாற்றிட்டா பிரச்சனை மாறிடுமா? ஒரு ஒரு சம்பவம் நடக்கும் பொழுதும் இப்போ கருணாபுரத்தில் அதிகாரி மாற்றிட்டா முடிஞ்சு போச்சா? மாற்ற மாற்றின பிறகு ஒரே நாளில் எத்தனையோ ஆயிரம் லிட்டர் கள்ளசாராயம் ஊழல்களை அழிச்சிங்கல்ல, அதை ஏன் தொடக்கத்திலேருந்து செய்யல? செஞ்சிருக்கணும். அது
அரசின் கவனத்துக்கு வரல அப்படின்றாங்க.
அங்கே லோக்கல் எம்எல்ஏ எல்லாம் இருக்காரு, மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அரசன் கவனத்துக்கு சொல்லாதது யார் தப்பு? உளவுத்துறை தப்பு தானே. அவங்களாம் எங்கே இருக்காங்க? இப்போ கலைச்சிருங்க. உளவுத்துறை செயல்படுனா உளவுத்துறை வேணாம். எதுக்கு அந்த உளவுத்துறை தேவையில்லையே. உளவுத்துறை வச்சு என்ன செய்ய போறீங்க? அவங்க தான் கா சாதாரண காவல் காவல்துறையில் இருக்கிற ஒரு சட்டம் ஒழுங்குலையோ ஒரு கிரைம்லையோ ஒரு பிசி மாதிரி இருந்துடுறாங்கல்ல. கா உண்மையிலேயே இல்லையே. உண்மையான உளவுத்துறை உண்மையிலேங்க. எனக்கு நான் நிறைய அதிகாரிகளோடு நெரு பழகியிருக்கேன். ஒரு சம்பவம் நடப்பதற்கு முன்னே அரசுக்கு சொல்லி அதை தடுத்து நிறுத்துவாங்க. இந்த சம்பவம் நடந்தால் அரசுக்கு பேர்கடும், இத்தனை பேருக்கு ஒரு நெருக்கடி வரும், இப்படி ஒரு இழப்பு நடக்கும்னு முன்கூட்டியே சொல்றதாங்க உளவுத்துறை. அப்புறம் எதுக்குங்க அந்த துறை? உளவு சொல்லாதக்கு சொல்லாத இருக்கிறதுக்கு தான் உளவுத்துறைன்னு பேரா? என்னது இது? எதுக்கு உளவுத்துறைன்னு பேர் வச்சிருக்கீங்க? அது அந்த பேரே தேவையில்லையே. சாதாரண காவல்துறையினே பொத்தாம் பொதுவாக வச்சுக்கலாமே, எதுக்கு அவங்க தனியா? எல்லாரும் அவங்க அப்படி ஒன்று சேர்ந்து.
இப்போது பட்டியல் சமூக மக்களை நீர்நிலை ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சென்னையை விட்டு வெளியே எடுத்துன்னு போயிட்டு போடுறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் உடல் அடக்கம் செய்வதும் வந்து சென்னை விட்டு முப்பது கிலோமீட்டர் தள்ளி எடுத்துன்னு போயிட்டு அவருடைய உடலை அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? அதாவது ஒரு நீண்ட நெடிய போராட்டம், ஒரு ஒன்றரை நாளாக வந்து அரசுக்கிட்ட பேசிகிட்டே இருக்காங்க, அரசு நீதிமன்றத்தை கை காட்டி விட்டுருச்சு. எப்படி பார்க்குறீங்க இதை?
சென்னை நகரில் ஆரிய சங்கரன் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க அந்த பேர்.
அவர் ஒரு முறை என்ன செய்தார்ன்றது பழைய அரசியல்வாதிக்கு தெரியும். மறைந்த திரு கருணாநிதிக்கும் அவருக்கும் ஏற்பட்ட சிக்கலில் அவர் என்ன செஞ்சார்னு தெரியும். அது இங்கே இருக்கிற பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்த குறிப்பாக பறையர்களை இங்கிருந்து சென்னை ஒரு காலத்தில் பெரும் பறைச்சேரி, வெள்ளக்காரனே சின்னந்தம்பி பறையரை அடக்க முடியாமல் வேலூர் புரட்சிக்கு முன்னாடி இங்கே கூட்டு வந்து ஒரு பறையர் ரெஜிமெண்ட்டுன்னு ஒரு தனி படை, எந்த சாதிக்கும் இல்லை, பறையருக்குன்னு ஒரு படை இருந்துச்சு சென்னையில், கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? பறையர் ரெஜிமெண்ட்டுன்னு இருந்துச்சு. இது சென்னைக்கு ஒரு காலத்தில் பெரும் பறைச்சேரின்னு தான் பேர். பெருமா அடர்த்தியா இவர்கள் வாழ்ந்தாங்க சென்னை நகரில். இவர்கள் ஒரு சிக்கல்னா ஒரு பிரச்சனை வச்சுங்க, எல்லாம் உடனே ஒன்று திரள்றாங்க. எல்லாம் இழப்பதற்கு ஏதுமற்றவர்களா ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்கிறாங்க, எதுக்கும் தயாரானவங்களா இருக்கிறாங்க. அப்போ இவங்களுடைய பலத்தை நீங்கள் குறைக்க வேண்டிய சூழல் கருணாநிதி திரு கருணாநிதிக்கு வந்துச்சு. அதனால தான் தொடர்ச்சியாக பறையர்கள் வந்த அந்த மேயர் வந்தாங்க. அப்போது சிவசண்முகங்களே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அந்த மேயரை ஒரு புதுசாக ஜீவோ போட்டு தான் முதல்வராகவும் தன் மகன் மாநகர தந்தையாகவும் ஒரு பதவி கொடுத்து சிங்கார சென்னை என்ற ஒரு திட்டத்தை சொல்லி, நதிக்கரை நாகரிகம் என்பது நதிக்கரையில் தோன்றும், இதுதான் உலகம் முழுக்க நதிக்கரையில் தான் சிந்து சமவெளி நாகரிகம்.
இதெல்லாம் இன்னொரு நாள் பேசுவோம் சார் நம்ம இன்னொரு.
இல்லை இல்லை இதை நான் சொல்லிடுறேன், இது இது இங்கே தெரிஞ்சாதான் ஏன்னு வரும். நாகரிகம் என்பது நதிக்கரையில் தான் வரும். அப்போ இந்த மக்களை அப்புறப்படுத்தி இந்த ஒற்றுமையை சீர்குலைச்சதனுடைய விளைவு அன்பு தம்பி அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் போன்ற மரணங்கள் இங்கே ஏற்பட்டு, இதுதான் காரணம்.
இல்லை, ஏன் சென்னையில் அவருக்கு இடம் கொடுக்கலன்னு கேட்குறேன்.
அதுக்கு காரணம் மண்ணின் மைந்தரை எப்படி குடிசையில் இருந்த மக்களை அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி இப்படி அனாதைகள் ஆக்கப்பட்டதோ ஒரு அதுபோல இங்கே சென்னையில் வச்சுட்டா ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய ஒரு தலைவரை தலைவரை இங்கே போகிறவங்க வரவங்கெல்லாம் பார்ப்பான்ல. அப்போ அங்கே பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு எண்ணம் வரும்ல, ஐயோ நமக்காக போராடிய, நமக்காக வாதாடிய, நமக்காக துணை நின்ற ஒரு அண்ணனை இப்படி படுகொலை செய்து விட்டார்கள்னு பார்க்கும்போதும் ஒவ்வொரு பறையர்களுக்கும் இரு எண்ணம் வருமா வராதா? அப்போ இந்த எண்ணம் தோன்றாது இருக்கிறதுக்கு தான் திட்டமிட்டே அவருடைய அடக்கத்தை இங்கிருந்து அப்புறப்படுத்திச்சு. அங்கே போய் யாரும் பார்க்க மாட்டாங்க. அடர்த்தியா வாழற பகுதி நீங்கள் பெரம்பூர், வியாசர்பாடி, எருக்கஞ்சேரி, ஆடுதொட்டி, நீங்கள் பட்டாளம் எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் அடர்த்தியாக இந்த மக்கள் வாழற பகுதியில் அந்த சாலை ஓரத்தில் போகும் பொழுது அவர் அன்பு சகோதரர் அங்கே அடக்கத்தை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம், அந்த உணர்ச்சி தோன்றுமா தோன்றாதா?
நிச்சயமாக தோன்றும்.
தோன்றுவதை தடுப்பது தான் இந்த திராவிட மாடலுடைய எண்ணம். அதுக்கு தான் திட்டமிட்டே நாடு கடத்தப்பட்ட மாதிரி என் சகோதரனை இங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறார். இங்கே இங்கே சுடுகாடு இல்லையா?
அப்பாவுக்காக மெரினா பீச்சிலேயா கேட்டாங்க இடம்? மெரினா பீச்சில் கேட்கல. இந்த மண்ணின் மைந்தருக்கு இங்க பிறந்த இடத்துலயே உன் இடத்துல கேட்கல. உங்கள்கிட்ட யாசகம் கேட்கல, இடம் கொடுன்னு உங்ககிட்ட யாசகம் கிடையாது. எங்க இடம், எங்க கட்சி அலுவலகம் கேட்டா சாலை சரியில்லை, என் குடிசை போட்டு கூட நான் வச்சுக்கிறேன். உனக்கு என்ன வந்துச்சு? குடிசையில கூட நான் வச்சுக்கிறேன். பொதுமக்கள் நாங்கன்னா பிரமாணம் பண்ணாங்கன்னு ஒன்றும் பெருசா கோடீஸ்வரங்க இல்லை இல்லையா? அப்போ நகரத்தின் மையத்தில் அப்போ மறைந்த முன்ன சமீபத்தில் தேமுதிக தலைவருக்கு எப்படி அனுமதி கொடுக்கப்பட்டது?
அவர் ரோடு பெருசாக இருந்தது, அதனால்
நாங்கள் தான் சொல்கிறோமே, ரோடு பெருசாக நாங்கள் குடிசையில் வைக்கிறோம். அவங்க அவங்க கட்சி அலுவலகத்தில் வச்ச மாதிரி ஏன் இந்த கட்சி அலுவலகத்தை அனுமதிக்கலை? ஏன்னா அது இயற்கை மரணம், இது படுகொலை. இந்த அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இது திட்டமிட்டு இந்த திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுக்காமல் அப்புறப்படுத்திருக்கு இந்த நகரை விட்டுன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்துக்க ரொம்ப நன்றி சார்.